நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது news 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள news 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கெங்கை அம்மனுக்கு சிரசு நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் கோவிந்தா கோவிந்தா என கோஷமிட்டு திரளான பக்தர்கள் வழிபாடு. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு காயக்கார செட்டி தெருவில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ கெங்கையம்மனுக்கு கூழ் வாழ்த்துதல் மற்றும் பொங்கலிடும் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. 3 நாள் நடைபெறும் இந்த திருவிழாவில் கடைசி நாளான இன்று சிரசு திருவிழா நடைபெறுவதால் சிரசு ஆற்காடு பகுதியில் மேளதாளங்கள் முழங்க பறை இசை வாசித்து மகிழ்ச்சியுடன் நடனமாடி வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட சிரசு திருவீதி உலா நடைபெற்றது. இந்த திருவீதி உலாவில் வீடுகள் தோறும் கெங்கையம்மன் சிரசிற்கு தீபாராதனை காண்பித்து பக்தர்கள் வழிபட்டனர். இறுதியாக கோவிலில் வந்தடைந்த சிரசு கெங்கையம்மனுக்கு வைக்கப்பட்டு பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என கோஷமிட்டு வழிபட்டனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக மாவட்ட செய்தியாளர் பாஸ்கர்.